வணக்கம் நண்பர்களே! இன்று நாங்கள் தமிழ் இலக்கணத்தில் புணர்ச்சி விதிகளை பார்ப்போமா? புணர்ச்சி means joining or association. சொற்கள் அல்லது சொற்கூறுகள் பொருட்பொருத்தமுறச் சேர்வதே புணர்ச்சி ஆகும். In grammar, it refers to joining two words or parts of words meaningfully. புணர்ச்சி இரு வகைப்படும். அவை இயல்புப் புணர்ச்சி, விகாரப் புணர்ச்சி என்பனவாகும். சேரும் போது மாற்றங்கள் ஏற்பட்டால் விகாரப் புணர்ச்சி என்றும், மாற்றம் இல்லாவிட்டால் இயல்புப் புணர்ச்சி என்றும் கூறுவர். புணர்கின்ற சொற்களில் முதல் சொல் நிலைமொழி என்றும், அடுத்து வரும் சொல் வருமொழி என்றும் அழைக்கப்படும். நிலைமொழியின் இறுதியும் வருமொழியின் முதலும் பொருள் பொருத்தமுறச் சேர்வதே சொற்புணர்ச்சி. உதாரணத்திற்கு தயிர் சக வடை, தயிர் வடை. இதில் தயிர் என்பது நிலைமொழி, வடை வருமொழியாகும். இயல்புப் புணர்ச்சி என்பது மாற்றமில்லாமல் சேர்வது ஆகும். ஒரு மாற்றமில்லாது சேரலாம் அல்லது மெய் சக உயிர் என்று இயல்பாக உயிர்மெய் ஆகலாம். மாற்றமில்லாது சேருவதற்கு ஒரு உதாரணம் பனை சக மரம், பனை மரம். இதில் எழுத்துகளுக்கு ஒரு மாற்றமும் ஏற்படவில்லை. அடுத்த மெய் சக உயிர் உயிர்மெய் ஆகுவதற்கு ஒரு உதாரணம் தமிழ் சக இனம், தமிழினம். இதில் இல் சக இ லி என்று இயல்பாகவே உயிர்மெய் ஆகிறது.
விகாரப் புணர்ச்சி மூவகைப்படும். தோன்றல், திரிதல், கெடுதல். தோன்றல் என்பது appearance, insertion of a letter. அதாவது சொற்கள் புணரும் போது ஒரு எழுத்து தோன்றும். உதாரணத்துக்கு தமிழ் சக புலவர், தமிழ்ப் புலவர். இதில் இப் என்ற எழுத்து தோன்றுகிறது. திரிதல் புணர்ச்சி என்பது ஒரு எழுத்து மாற்றம் அடைவது ஆகும். One letter changes. உதாரணத்துக்கு பால் சக குடம், பாற்குடம். இதில் சொற்கள் புணரும் போது இல் என்ற எழுத்து இச் என்று மாறுபடுகிறது. கெடுதல் புணர்ச்சி என்றால் omission or deletion of a letter. அதாவது ஒரு எழுத்து அழியும். உதாரணத்துக்கு மரம் சக வேர், மரவேர். இதில் இம் என்ற எழுத்து இல்லாமல் போகிறது. தோன்றல், கெடுதல், திரிதல் ஆகிய மூன்றும் இடம்பெறும் ஓர் உதாரணத்தை பார்ப்போமா? பனை சக காய், பனை சக அம் சக காய். இதில் அம் என்பது தோன்றுகிறது. இதற்குப் பின் பனை என்ற சொல்லில் ஐ என்ற எழுத்து இல்லாமல் போகிறது. பன் சக ஐ சக அம் சக காய், ஐ இல்லாமல் போய் பன் சக அம் சக காய் ஆகிறது. பணம் சக காய். இப்பொழுது திரிதல் புணர்ச்சி ஏற்படுகிறது.
பனம் சக காயில் இம் என்ற எழுத்து இங் என்ற எழுத்தாக மாறுபடுகிறது. எனவே பனம் சக காய் பனங்காய் ஆகிறது. எனவே பனை சக காய் தோன்றல், கெடுதல், திரிதல் ஆகிய மூன்றும் ஏற்பட்டு பனங்காய் என்று மாறுகிறது. அடுத்த காணொளியில் உயிரெச்ச புணர்ச்சியை பார்ப்போம். உங்களுக்கு இந்த காணொளியை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.